nikitha சீக்கிரம்
வந்துட்டேன்டா.
போலாமா?
ஹா. ஐயோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
ம், என்னடி ஆச்சு?
ஐடி கார்டு மறந்துட்டேன்டா. சாரி, போலாம். ஐயோ,
ம், இப்போ என்னடி?
பின்னாடி டோர் லாக் பண்ண மறந்துட்டேன்டா. இரு இரு,
சீக்கிரமா வாடி.
வரேன்டா.
nikitha போலாமா?
போலாம். ஷோ, ஐயோ, ஒரு நிமிஷம்.
ம், இப்போ என்னடி?
ஐயோ, பிரசன்டேஷனுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்த ஹார்ட் டிஸ்கை ரூம்லேயே விட்டுட்டு வந்துட்டேன்டா. இரு, எடுத்துட்டு வந்துடுறேன். ம்
Sir sir don't worry sir, நான் கேப்ல தான் வந்துட்டு இருக்கேன். எல்லா எரரையும் ஆன் the வேலையும் முடிச்சிடறேன் sir.
ம்.
Okay sir, okay okay, sure sir, sure.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய், டைம் 9 o'clock ஆச்சுடி. அந்த டீல் இன்னும் வரலையான்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஏன்டி இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்க?
அது சரி, கேப்ல போறோம், எரர்லாம் கிளியர் பண்ணிடுவேன் சொல்ற. ஆனா நம்ம பைக்ல எல்லாம் போறோம், எப்படி பண்ணுவ சொல்லு? டேய் லூசு, எதுக்குடா சிரிக்கிற?
எரர் கிளியர் பண்ண போறது நான் கிடையாது, நீ.
நானா? ஆனா நீ தானே டெவலப்பர், நான் டெஸ்டிங்கே தெரியும்ல, என்னால எப்படி எரர் கிளியர் பண்ண முடியும்? எதுக்குடா எது கேட்டாலும் லூசு மாதிரி பல்ல பல்ல காட்டுற?
அதுவா?
ம்.
ஏய் வித்யா.
ஹே தேவா, எப்படி இருக்க?
ஏய், அதை நான் சொல்லணும். இப்போலாம் குரூப்பில் மெசேஜ் பண்ணா கூட நீ தான் ரிப்ளை பண்ணுறது இல்லை, மேடம் தான் பிஸியாக இருக்கீங்க போல.
அப்படிலாம் இல்லடா. ஆக்சுவலி நான் ஃப்ரெண்ட் ஆப்ல புது ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணியிருக்கேன். அவங்களும் என்ன மாதிரி டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் உள்ள பர்சனா, அதான் அப்படியே பேசிட்டே இருக்கேன்.
ம்,
ஏய் முறைக்காதடா, யார் வந்தாலும் போனாலும் நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
சரி சரி, ரொம்ப போர் அடிக்காத.
அப்புறம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசு. ஏன்னா இப்போ இருக்க எந்த சுச்சுவேஷன்ஸுமே சரி கிடையாது.
அதெல்லாம் எனக்கு தெரியும்டா. யாராவது மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா உடனே பிளாக் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, இதுல மாடரேட்டட் பிளஸ் ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால ரொம்பவே சேஃப் தான்.
ஓ சூப்பர்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்மள மாதிரியே ஹாபிஸ் இருக்க நிறைய ஃப்ரெண்ட்ஸை ஃபைண்ட் பண்ணி நம்மளுக்கு பிடிச்சமான விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, ஃப்ரெண்ட் ஆப்ல video call, audio call, play game, host chat room மூலமா நிறைய ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் ஆயிக்கலாம். அது மட்டும் இல்ல, இதோட பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? நீ தமிழ்லே பேசிக்கலாம்.
ஹே, நீ என்ன இந்த ஆப்புக்கு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பேசிட்டு இருக்க?
அப்படிலாம் இல்லடா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு டான்ஸ் கவர் ஷூட் பண்றோம். கலர் கோஆர்டினேஷனோட அவுட்ஃபிட் போட்டு செம்ம ஃபன்னா இருக்கும். நீயும் nikitha வீடியோ கால்ல ஜாயின் பண்ணுங்க.
சரி ஓகே, நான் nikithaட்ட சொல்றேன். சரி பார்க்கலாம், நீ பார்த்து கேர்ஃபுல்லா ஆஃபீஸ் போ. பாய்.
நீங்களும் நியூ பீப்புள்ஸோட கனெக்ட் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.
முருகா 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 முருகா. இவளா? ஏய் nikitha, இன்னைக்கு டியூஸ்டேடி, கோவில் போகணும்னு தூங்கிட்டு இருக்க.
டேய், நீ பக்தியா இருக்கிறதுக்கு எதுக்குடா என்ன போட்டு டார்ச்சர் பண்ற? கொஞ்ச நேரம் தூங்க விட்றா.
உன்ன
போறேன், நிறுத்து.
nikitha டைம் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வா. வந்துட்டியா? போலாமா?
டேய், இப்படி இந்த பட்டியோட ஆபீஸ்க்கு போனேன்னா என்னை பத்தி என்னடா நினைப்பாங்க?
ம். இந்த காலத்துல கூட இந்த பொண்ணு இவ்வளவு பக்தியா இருக்குன்னு ரொம்ப பெருமையா நினைப்பாங்கடி.
கிழிப்பாங்க, என்னை பார்த்து பழம்னு நினைப்பாங்க. நான் வேணா இதை அழிச்சிட்டு வரட்டா?
ஏ அதெல்லாம் அழிச்சிடாதடி, கடவுள் குத்தமாயிடும். நீ இப்படி பேசிட்டே இருக்காதடி. போற வழியில வடபழனில போய் சாமி வேற கும்பிட்டு போகணும், வா போலாம்.
வடபழனியா? நம்ம வீடு இருக்குது வளசரவாக்கம், நம்ம ஆபீஸ் அம்பத்தூர்ல இருக்கு. வடபழனில இருந்து அம்பத்தூர் போறதுக்குள்ள ஆபீஸ்க்கு லேட் ஆயிரும்டா.
ஏய் நீ இப்படி பேசிட்டே இருந்தா லேட் ஆகும். ஆடி மாசம் வேற, கோவில்ல கூட்டமா இருக்கும். ஸோ சீக்கிரமா போய் சாமி கும்பிட்டு சீக்கிரமா ஆஃபீஸ் போயிடலாம். சீக்கிரமா வா.
முருகா, இவனை போய் என் தலையில கட்டி வச்சுட்டியே. போ முருகா.
ஏய் nikitha, இன்னைக்கு வெனஸ்டேடி, உன்னோட டர்ன், நீ தான் சமைக்கணும்.
டேய், நேற்று ஆஃபீஸில் நிறைய ஒர்க்குடா, என்னால் சுத்தமாக முடியல. இன்னைக்கு மட்டும் நீயே பண்ணிடுறியா?
ம்.
டேய், நேற்று பூரா ஆஃபீஸில் நின்று நின்று காலெல்லாம் வலிக்குதுடா. எனக்கு ஒரு நாள் மட்டும் நீ சமைச்சிருவியா ப்ளீஸ்? என்னன்னே தெரியல, தலையெல்லாம் சுத்துது, என்னால் சுத்தமாக முடியல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ சமைச்சிடுறா.
டேய், எதுக்குடா டெய்லி என்ன சமைக்க சொல்லி இப்படி டார்ச்சர் பண்ற? துர்கா ஹஸ்பண்ட்லாம் அவளை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க தெரியுமா?
நானும் உன்னை தாங்கு தாங்குன்னாடி தாங்குறேன். ப்ளீஸ் டி, போய் சமாடி.
தேங்க்ஸ்டா கேக் வெட்டினதுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
சரி, பர்த்டேக்கு உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்? ஆ
அதுவா, இன்னைக்கு வெட்னஸ்டே.
ஆ ஆ
இன்னைக்கு மட்டும் நீ சமைச்சிடுறியா?
ஆ. ம். nikitha, நாளைக்கு ஆஃபீஸ் கொஞ்சம் சீக்கிரமா போகணும்.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு குளிச்சிரட்டா?
அப்படியா? எனக்கும் ஆஃபீஸ் சீக்கிரம் போகணும்டா, ஒரு கிளைண்ட் கால் இருக்கு.
ம். அப்ப நீ ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு குளிச்சிரு, அப்புறமா நான் குளிச்சுக்கிறேன்.
சரி ஓகேடா. எத்தனை மணிக்கு அலாம் வச்சிருக்க?
6 o'clock.
அப்போ ஓகே, நான் 5 o'clock வச்சுக்கிறேன்.
Ah okay, good night.
Good night. ஆ, தூங்கிட்டான். ம். ஆ, 6 o'clock alarm வச்சிருக்கியா? 8க்கு. மாத்திட்டேன். தூங்குறான் பாரு, மலை மாடு மாதிரி. உனக்கு வேணா நீ 5 o'clock எழுந்துருடா. எதுக்கு என்ன சீக்கிரம் எழுப்புற? தூங்கிடலாம். டேய் டேய் டேய், எழுந்துருடா, டைம் ஆயிடுச்சு.
Good morning. விடிஞ்சிருச்சா? ம். ஏய், என்னடி 7:30 ஆயிடுச்சு, அலாரம் ஏன் அடிக்கல?
எனக்கிட்ட எனக்கு எப்படி தெரியும்?
ஆ
ம்.
ஆ நான் 6 o'clock alarm வச்சேன், எப்படி 8 o'clock மாறிச்சு?
ம்.
ஆ ஆ. ஏய், நீ எதுவும் மாத்தினியா அத?
ஆ, இல்லையே,
ம். அப்ப நீ தான் மாத்திருக்க ஒண்ணா? ஏய் நில்றி நில்றி நில்லு.
இல்லடா.
nikitha nikitha, ஏய் nikitha, கதவை தொறடி.
மாட்ட, நீ அடிப்ப.
ஏன்டி இப்படி பண்ற? சொன்னேன்ல நீ சீக்கிரம் போகணும்னு.
இப்ப நீ தாண்டா டைம் வேஸ்ட் பண்ற.
கதவை தொறடி.
அப்போ அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
ம், மாட்டேன், தொற.
அப்ப சரி. ம்.
அதுக்குள்ள எப்ப ரெடியான?
பாத்ரூம் போல, பல்லு விளக்கல, குளிக்கல, மூஞ்சி கழுவல, பர்ஃப்யூம் மட்டும் பயங்கரமா அடிச்சிருக்கேன்.
ஐயா, நான்லாம் உன் கூட வரல, கேப்லயே போய்க்கிறேன். பாய்.
ஏய், பண்ற தப்பெல்லாம் இவ பண்ணிட்டு என்ன கேவலமா பேசிட்டு போறா. ஈவினிங் வந்து வச்சுக்கிறா அவளை. ஒரு வழியா வீக்கெண்ட் வந்துருச்சு. நாளைக்கு சாட்டர்டே மூவி ஏதாவது போலாமா?
டேய், நெக்ஸ்ட் வீக் அப்பா அம்மாவை பார்க்க போகணும், பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னேன்ல.
ஆமால. சரி, அப்ப நாளைக்கு எப்போ பர்ச்சேஸ் பண்ண போறது?
அதுவா, நாளைக்கு ஈவினிங் போலாமா?
ஏய், சொல்ல மறந்துட்டேன்டி.
ஹா, என்னது?
நாளைக்கு என்னோட டீம்மேட் தினேஷ் அண்ணா இருக்கார்ல, அவரோட பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஈவினிங் போக முடியாதே. ஆ
ஏண்டா எல்லாத்தையும் லாஸ்ட் மினிட்ல தான் சொல்வியா?
ஆ
போ.
இல்லடி, ஆஃபீஸில் எவ்வளோ ப்ரெஷர்னு உனக்கே தெரியும், அதான் சொல்ல மறந்துட்டேன்.
நல்லா சமாளிக்கிறடா நீ. சரி, பொண்ணுன்னு தானே சொன்ன.
ஆமாம், ஏன் கேட்குற?
அப்போ பர்ச்சேஸ்க்கு போயிட்டு அப்பா அம்மாக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது அப்படி தினேஷ் ப்ரோவோட பொண்ணுக்கும் ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம்.
நல்ல ஐடியாவாக இருக்கே. அப்படின்னா பக்கத்தில் இருக்க மால் எதுக்காவது போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு அப்படியே ஒரு நல்ல மூவியாக பார்த்துட்டு அப்படியே ஈவினிங் ஃபங்க்ஷன் போயிடலாமா?
டேய், ஏன்டா சாட்டர்டே ஆனாலே மூவி போகணும்னு என்னை இப்படி கொல்ற?
ஏய், இருக்க ஒரே ரிலாக்ஸேஷன் மூவி மட்டும்தான்டி.
சரி சரி போலாம், பிளான் போட்டோம், நாளைக்கு எக்ஸிக்யூட் பண்ணிடலாம்.
பண்ணுறோம்.
ஹா,
வாரம் ஃபுல்லாக ஓடி வேலை பார்த்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு நாள் எங்களோட நாள்.
மற்ற எல்லா நாளும் எங்களுடைய ஒர்க்கிங் சார்ட்ல யார் என்ன வேலை செய்யணும்னு இருக்கும். ஆனால் சண்டே மட்டும் இருக்காது. ஏன்னா அன்னைக்கு நாங்கள் சேர்ந்து எல்லா வேலையும் பார்ப்போம்.
இந்த ஒரு வாரம் எங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும், இல்லை எங்களுக்கு ஆஃபீஸில் என்ன பிரச்சனை வந்தாலும், அது எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரே நாளில் பேசி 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 சரி பண்ணிடுவோம்.
வாரத்தில் இருக்கிற 7 நாளில் 6 நாள் எப்படி போகும்னே தெரியாது. ஆனால் சண்டே ஒரு நாள் மட்டும் ஏண்டா போகுதுன்னு இருக்கும்.
இப்போல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் மட்டும்தான் லைஃப்பை ரன் பண்ண முடியுது. எங்கள் ஃபேமிலி மட்டும் இல்லை, எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இப்படி தான்னு தெரியும். பரபரப்பாக ஓடிட்டுருக்கப்ப கிடைக்கிற கொஞ்ச நேரத்தை சந்தோஷமாக மாற்றினாலே போதும். இந்த ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு சமம்.
அவ்வளோதான், சண்டே முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நடந்தது எல்லாம் இன்னியோட ஓவர். நாளைக்கு ஆஸ் யூஷுவல் எங்களோட சாட் கண்டினியூ ஆகும். Because
We are working couples.